Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த வசனத்தை நாம பார்க்க முடியும். நாம் அவருடைய கர்த்தருடைய பலத்த கைக்குள்ள அடங்கி இருக்கும் பொழுது சரியான நேரத்துல அவர் நம்மை உயர்த்துவார் என்று சொல்லிதான் இந்த வசனத்தை பார்க்கிறோம். யார் அவருடைய பலத்த கைக்குள்ள அடங்கி இருப்பார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, யாரெல்லாம் கீழ்ப்படுகிறவர்களா இருக்கிறார்களோ அவர்கள் மாத்திரம்தான் அவருடைய பலத்தின் கைக்குள்ள இருப்பார்கள். யார் அந்த கீழ்ப்படுகிறவர்கள் என்று பார்க்கும் பொழுது, தாழ்மை உள்ளவர்கள். யாருக்குள்ளெல்லாம் தாழ்மை இருக்கிறதோ அவர்கள் கீழ்ப்படுகிறவர்களா இருப்பாங்க. அவர்கள் கண்டிப்பாக அவருடைய பலத்தின் கைக்குள்ள அடங்கி இருப்பார்கள். சரியான நேரத்துல கர்த்தர் அவர்களை உயர்த்துவார். பிரியமான தேவச்சனமே, ஒருவேளை நமக்குள்ள பெருமை இருக்கிறது என்று சொன்னால், தான் என்கிற ஒரு காரியம் நமக்குள்ள இருக்கிறது என்று சொன்னால், கண்டிப்பாக நாம் அவருடைய பலத்தின் கைக்குள்ள நாம இருக்க முடியாது. அது ஒரு உயர்வாக நமக்கு காண தென்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அது நிரந்தரம் அல்ல, ஒரு நாள் விழுந்து போகும். பிரியமான தேவச்சனமே, ஆனால் தாழ்மை உள்ளவர்களுக்கு இந்த உலகத்துல என்ன பலன் என்று பார்க்கும் பொழுது, நிந்தைகள், அவமானங்கள், பலவிதமான நெருக்கடிக்குள்ள அவர்கள் கடந்து போவார்கள். ஆனால் ஏற்ற நேரத்துல கர்த்தர் அவர்களை உயர்த்துவார். பாருங்க பிரியமான தேவச்சனமே, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உதாரணமாக நாம் எடுக்கும் பொழுது, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேதுரு அதாவது பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது, அவர் மனுஷ அவர் அதாவது ஆறாம் வசனத்தை, அவர் தேவனுடைய குமாரனாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தேவனுடைய குமாரனாய் இருக்கிறார், தேவனுக்கு சமமாய் இருக்கிறார். அது ஒரு பெரிய விஷயமாக, அது ஒரு பெரிய ஸ்டேட்டஸாக அவர் எண்ணாம, அவர் ஆண் பிதாவாகிய தேவன் சொன்ன ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்பட்டவராய், நீ இந்த உலகத்திற்கு மனுகுல ஒரு மனுகுலத்திற்கு பாவத்திற்காக நீ மரிக்க வேண்டும், நீ ரத்தம் சிந்த வேண்டும் என்று சொல்லி அவர் கொடுத்த அந்த காரியத்தை அவர் கீழ்ப்பட்டு அதே போல செய்தார். பிரியமான தேவஜனமே, அவர் மரித்து ரத்தம் சிந்தி நம்முடைய பாவத்தையெல்லாம் போக்கினார். நமக்கு ரட்சிப்பு வந்தது. அதுக்காக தான் அவர் ரட்சகராக இருக்கிறார். நாம் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு அருமையான உயர்வு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கிடைப்பதற்கு காரணம் என்னவென்றால், அவர் தாழ்மையுள்ளவராக பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை செய்யும்படிக்காக அவர் கீழ்ப்பட்டு இந்த உலகத்திற்கு வந்தார். பிரியமான தேவஜனமே, இந்த நாளில கூட நாம அவருடைய சித்தத்தை செய்து அவருடைய காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நமக்குள்ள ஒரு உயர்வு வர வேண்டும் என்று சொல்லி நாம பார்க்கும் பொழுது அவருடைய பலத்த கைக்குள்ள நாம் அடங்கி இருக்க வேண்டும். வருகிற துன்பங்கள், துயரங்கள் இவைகளெல்லாம் நாம் எண்ணாமல் கர்த்தர் எல்லாமே எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். சரியான நேரத்தில் என்ன கர்த்தர் உயர்த்துவார் என்கிற ஒரு நம்பிக்கை விசுவாசத்தோடு வாழும் பொழுது கண்டிப்பாக அந்த உயர்வு நம்ம பார்க்க முடியும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Hallelujah.